போர்க்களத்தில் காலை அமைதியான வெளிச்சத்தில் வெளிப்பட்டது. இரு அணிகளும் தங்கள் முகாம்களில் வண்ணமயமான கொடியுகள், ரதங்கள், யானைகள் மற்றும் குதிரைகளுடன் ஆர்வமாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தன. காற்றில் கொடியுகள் மெதுவாக அசைந்து சூரிய ஒளியில் பிரகாசித்தன. நடுவில் நிற்கும் கிருஷ்ணர் அமைதியான முகத்துடன் இரு அணிகளையும் கவனித்து பேசுகிறார். அவரது வார்த்தைகள் ஒவ்வொரு வீரனுக்கும் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளிக்கின்றன. அர்ஜுனன் வில்லையும் அம்புவும் பிடித்து சண்டைக்கு தயாராக நிற்கிறார். அவனுடைய கண்களில் தீவிரமான கவனம் நம்பிக்கையுடன் கலந்துள்ளது. பீஷ்மர் தனது ரதத்தில் உயரமாக அமைதியாக உட்கார்ந்து இரு அணிகளையும் கவனிக்கிறார். அவருடைய தலையில் சூரிய ஒளி பிரதிபலித்து பொற்கதிர்களின் வண்ணமயமான ஒளி காட்சியை அழகுபடுத்துகிறது. துரியோதனன் தனது ரதத்தில் முன்னோக்கி விரலால் காட்டுகிறார். அவரது படை உற்சாகமாக பின்பற்றுகிறது. குதிரைகள் திடமாக தட்டி, யானைகள் மெதுவாக நகர்ந்து, வீரர்கள் வண்ணமயமான காப்புரைகளுடன் பயிற்சி செய்கின்றனர். பின்னால் கர்ணன் பொற்காலணியில் தனது ரதத்தில் பிரகாசமாக நகர்கிறார். அவர் வீரர்களுக்கு உற்சாகம் தருகிறார். பின்புலத்தில் இரு அணிகளின் முகாம்கள் சுறுசுறுப்பாக இயங்குகின்றன. வீரர்கள் பயிற்சி செய்கின்றனர். வண்ணமயமான கொடியுகள் காற்றில் அசைந்து பறக்கின்றன. கலை போன்ற காட்சி அமைந்திருக்கும். ஒவ்வொரு குதிரையும் ரதமும் மெதுவாக நகர்ந்தால் காற்றில் தூசி எழுகிறது. அந்த தூசி ஒளியில் பிரகாசித்து காட்சியை மேலும் உயிருள்ளதாக்குகிறது. கிருஷ்ணரின் அமைதியான முகம் பரபரப்பான சூழலை நிம்மதியாக மாற்றுகிறது. அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வீரர்களின் இதயத்தில் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் விதைக்கிறது. அந்த பரபரப்பான தருணத்தில் இரு அணிகளும் போருக்கு முன் கடைசி முறையாக ஆயுதங்களை சரி செய்து மனதை உறுதி செய்து கொண்டிருக்கின்றன.